கார்த்திக் தனியாக வாழ்ந்து வந்த ஒரு கல்லூரி மாணவன். அதிகாலை 3 மணி. ஆழமான உறக்கத்தில் இருந்தான். அவனது மொபைல் போன் அலறியது. அது ஒரு அடையாளம் தெரியாத எண். அழைப்பை துண்டித்தான். சில வினாடிகளில் மீண்டும் அதே எண்ணிலிருந்து இரண்டாவது அழைப்பு. அவன் எரிச்சலுடன் மீண்டும் துண்டித்தான். அடுத்த கணம் மூன்றாவது அழைப்பு. கார்த்திக்கின் தூக்கம் மொத்தமாக பறிபோனது. கோபத்துடன் போனை எடுத்து பேசினான். மறுமுனையில் மெல்லிய குழந்தை போலான விக்கல் சத்தம் மட்டும் கேட்டது. அவன் பயந்து போய் அழைப்பை துண்டித்துவிட்டு போனை சுவிட்ச் ஆஃப் செய்ய முயன்றான். அவன் சுவிட்ச் ஆஃப் பட்டனை அழுத்துவதற்குள் ஸ்கிரீனில் நான்காவது அழைப்பு வந்துவிட்டது. இந்த முறை எண் தெரியவில்லை. அதற்கு பதிலாக வெறும் கருப்பு திரை மட்டுமே இருந்தது. தயங்கி நின்றபோது போன் தானாகவே ஆன் செய்யப்பட்டு ஸ்பீக்கரில் இருந்தது. இப்போது அந்த விக்கல் சத்தம் தெளிவாக கேட்டது. கூடவே தரை இழுபடும் ஒரு சத்தமும் கேட்டது. கார்த்திக் பயத்தில் உறைந்தான். அப்போது அந்த மெல்லிய குரல் பேசியது. உன் அறை கதவுக்கு வெளியே வந்துவிட்டேன். நீ கதவை திறக்கிறாயா, இல்லை நான் உள்ளே வரலாமா? அவன் கண்களை மூடிக்கொண்டு பயத்தில் நடுங்கினான். அப்போது அவன் போன் மீண்டும் அலறியது. இதுதான் ஐந்தாவது அழைப்பு. இந்த முறை அழைப்பது அவனது அம்மாதான். என்னடா கார்த்திக், உனக்கு பக்கத்துல இருந்து யாரோ வீல்னு கத்துற சத்தம் கேக்குதே, என்னாச்சு என்று பதற்றத்துடன் கேட்டார். கார்த்திக் நடுங்கும் குரலில், அம்மா, இங்கே யாரோ கதவுக்கு வெளியில என்று சொல்லி முடிப்பதற்குள் கதவின் லாக் மெதுவாக திறக்கும் சத்தம் கேட்டது. கார்த்திக்கின் அம்மா, என்னடா ஆச்சு, கதவை திறக்காதே, என்னை தவிர வேற யாரும் என்று பேசி முடிக்கவில்லை. திடீரென கார்த்திக் கத்தலை நிறுத்திவிட்டு மீண்டும் ஒரு மெல்லிய சிரிப்புடன் பேச ஆரம்பித்தான். அது கார்த்திக்கின் குரல் போல இல்லை. அது போனில் கேட்ட அதே விக்கல் குரல். இனிமேல் அவன் உன்னோட பேச மாட்டான் பாட்டி என்று அந்த குரல் சொன்னது. மறுமுனையில் இருந்த அம்மா அதிர்ச்சியில் அலறினார். சத்தம் கேட்ட அந்த இடத்தில் கார்த்திக்கின் போன் தரையில் விழுந்து கிடந்தது. அதன் ஸ்கிரீனில் அவனது அம்மாவிற்கு வந்த அடுத்த அழைப்பு தெரிந்தது. அழைத்த எண் அடையாளம் தெரியாத அதே எண்.